சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. வணக்கம் அன்பர்களே, Vilva Vasanai சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல அடியேன் உங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறது மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஒரு விசேஷமான நிகழ்வு பத்தி தான். மார்கழி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையும் மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையும் தான். முன்னொரு காலங்கள்ல பார்த்தா மார்கழி மாதம் முதல் நாள் தொடக்கத்திலிருந்து மார்கழி மாதம் நிறைவு நாள் வரைக்கும் விடியற்கால நேரத்துல திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாடி வீதி வலம் வர ஒரு வழக்கம் இருந்துட்டு இருந்தது. அது வைணவ வழிபாடா இருந்தாலும் சைவ வழிபாடா இருந்தாலும் பஜனை பாடி வீதி வலம் வந்துட்டு இருக்கிற ஒரு வழக்கமா இருந்துட்டு இருந்தது. அந்த வழக்கம் நாளடைவுல குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப பிரபலமா இருக்கா அப்படிங்கிறது நம்ம தேடி தேடி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படி இருக்கிற இந்த ஒரு சூழல்ல சென்னையில OMRல இருக்கக்கூடிய மேட்டுக்குப்பம் பகுதியை சார்ந்த மருதீஸ்வரர் அடியார்கள் எங்களுடைய குருநாதர் சிவத்திரு சண்முகானந்தம் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி கடந்த 2 ஆண்டுகளா தொடங்கி இந்த ஆண்டு 3வது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்காங்க. அவங்க பகுதியில இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் ஆலயத்திலிருந்து தொடங்கி அவங்க பகுதி முழுக்க சிவபுராணம், திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை இந்த மாதிரி பதிகங்களை பாடி வீதி உலா வந்துட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா நிறைய குழந்தைகள் அந்த வீதி உலாவுல பங்கெடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சிட்டிக்குள்ளெல்லாம் ஒரு அரிதான ஒரு நிகழ்வை பாக்குறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. அந்த பதிவை தான் அடியன் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க இருக்கேன். இந்த பதிவோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பார்க்கக்கூடிய அடியார்கள் அன்பர்கள், அது நகரமா இருக்கலாம் கிராமப்புறமா இருக்கலாம், அவரவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கு காலம் காலமா இருந்து வந்துட்டு இருந்த இந்த மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்களை மறந்துடாம அடுத்தடுத்த தலைமுறையினரும் இதை தொடர்ந்து பண்றதுக்கான ஒரு வழியை நாம ஒரு சின்னதா உருவாக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னா 100 பேர் இல்ல ஒரு 10 பேராவது இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் மாறவும் மாறாது, மறையவும் மறையாது அப்படிங்கிறது அடியனுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தா இந்த பதிவுல நான் பதிவிடுறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
மன்னா.
ஆரமுத கடலே போற்றி.
திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி.
பொற்பமர் பூவனத்து அரணே போற்றி.
அருள்மிகு மருந்தீஷ பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள்மிகு கற்பகேஷ பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள்மிகு நவசக்தி விநாயகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
அருள்மிகு நவசக்தி ஈஸ்வரி உடனுரை நவசக்தீஸ்வரன் மலரடிகள்
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஆதியும்
மந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டையும் வார்த்தடங்கள் மாதேவனருளியோ
வன்செவியோ நின் செவிலான்
மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமையின் மேல் மின்னும் முரண்கள் ஏதேனுமாகால் இழந்தாய் என்னே ஈரேழோழி பரிசலோரெம்பாவாய். வாசம் பரஞ்சோதிக்கு என் பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழகி தீசீவரையும் சிலவோ விளையாடி நேசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் வந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். முந்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தே நீரெழுந்தேன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவான் வந்து திறவான் பத்துடை ஈசன்
பழனி பாம்புடையீர்
புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொள்ளாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் Sivan ஐ இத்தனையும் வேண்டும் எமக்கெலோர் எம்பாவாய்.